அந்த மகாராஜாவோட மணி முத்து மாலை சாமியினுடைய அற்புதமான பொன்னார் திருமேனி என்ன தெரியுது? இதை தேவாரம் போட்டு ஆரங்கொண்ட ஆனைக்காவுடைய மாலை நீங்களும் வேண்டிக்கலாம். கவலைகள் இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும், அத்தனை வாரத்தையும் அவர் ஏற்றுப்பார். அப்பேற்பட்ட பெருமான். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஒருத்தர் வணங்க மறுக்கிறார், ஒருத்தர் வணங்க இணங்குறார், ரெண்டு பேருக்கும் பலன் சொல்றேன். வணங்க மறுக்கிறார் அல்லவா, நான் கும்பிட மாட்டேன், இந்த சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன், எனக்கு கடவுள் நம்பிக்கைலாம் கிடையாது அப்படின்னு சொல்றார். அவருக்கு என்ன செய்வார் சாமி? பிரான் என்று போற்றாதார் புறங்கள் மூன்றும் தீவாய் எரிய செற்றவன் எரிச்சு விடுவார். இன்னொருத்தர் வணங்கிட்டே இருக்கார், அவருக்கு வேற ஒன்றும் தெரியாது. மறவாது கடல் நினைந்து வாழ்த்தி ஏத்தி புகழ்ந்தாரை பொன்னுலகம் ஆழ்வார். நீங்க கும்பிட்டு பாருங்க, சிவலோக பேரின்ப பெருவாடு சத்தியமா உங்களுக்கு உண்டு. கண்ணு காணாத மாதிரி போங்க, வினை ஏறும். இப்ப என்ன செய்யலாம்? கும்பிட்டு போறது தானே நல்லது. நான் என்ன சொல்ல வரேன், இத்தனை பெருமைக்கு உரிய இந்த ஈசரையும் இந்த அம்பாளையும் நாம் கண்டு கும்பிடும் வண்ணம் அருள் புரிந்தவர் அல்லவா நமது நாயனார் என்று அவருக்கு ஒரு பீடிகை அமைத்துக் கொண்ட. ஆகவே அவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். உலகில் எல்லாரும் உதாரணம் சொல்லலாம். ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்குறோம், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா இப்போ பார்க்குற எனக்கு வேணாம் அப்படின்னு, எனக்கு வேணாம் அப்படின்னு மாப்பிள்ளை என்ன பார்க்கலாம். சரி, மாப்பிள்ளைய கவரத்துக்கு ரெண்டு வழி உண்டு. அந்த பொண்ணுக்கு 500 கோடி ரூபாய் பணம் கொடுத்துருக்கிறேன், அவசியம் நான் பண்ணிக்கிறேன். அதான் உங்களையும் சொல்றேன், நீங்க செங்கன் வளவரை கும்பிடுனா கும்பிட மாட்டீங்க. இப்ப சொல்ற எல்லா வரத்தையும் தரவல்ல ஆணைக்கு அண்ணலை நமக்கு கொடுத்தவன் செங்கல். 500 கோடியோட வர்ற பொண்ணை எவனும் மறுக்க மாட்டாங்க. அது மாதிரி கோடி கோடி செல்வத்தை தரக்கூடிய ஆணைக்கு அண்ணலை தந்த கொற்றவர் செங்கன் வளவர் நாம இந்த நன்னாள் எல்லாரும் சேர்ந்து ஒரு உறுதி பிரமாணம் நம்ம நாயன்மாரை வழிபட நல்லா ஆசைப்படுவோம். பெருமையால் தம்மை ஒப்பார், பேணலால் எம்மை பெற்றார், உரிமையால் உலகை வெல்வார், ஊனுமேல் ஒன்றுமில்லை. சைவத்தில் ரெண்டு நிலை தெரிஞ்சுக்கணும். தயவு பண்ணி. சாமி புகழ் என்பது ஆதிமானம், அது மட்டும் இருந்தால் Saivam வளர்ச்சி அடையாது. இன்னொன்று இருக்கு சைவத்தில், ஆட்பாளவருக்கு அருளும் வண்ணம் அடியார் புகழ். அடியார் புகழ் வந்தால்தான் Saivam பூர்த்தியாகும். சிவபெருமான்ட தொன்ற வழித்தோன், சிவபெருமான்ட செய்கிற வழிபாடு, வழிபாட்டினுடைய தொடக்கம், அந்த வழிபாட்டினுடைய முடிவு அடியாருக்கு வழிகளாக.
தயவு பண்ணி சைவ பேருண்மை இருக்கு. சைவ பேருண்மை நீங்க வேணா செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கை நிச்சயமா மலர்ச்சியாகும். நான் எங்கேயும் ஓடி போல இங்கதான் இருக்கேன், கேரண்டி தான். நான் எங்கேயும் ஓடி போல. ஏன்னா இது பரம சத்தியமான உண்மை. சிவனார்ட்ட கவனிங்க, அடியார சிவனார்ட்ட பார்க்க முடியாது. ஆனா சிவனார்ட்ட அடியார பார்க்க முடியாது. ஆனா அடியார்ட்ட சிவனாரை பார்க்கலாம். கொஞ்சம் புரிஞ்சுக்க, புரியுற மாதிரி சொல்றேன். நான் சாமியுடைய திருவடி காணிக்க 1000 ரூபா கொடுத்தேன், அது அடியாருக்கு போகாது. சாமிக்கு சேர்த்தேன், அடியாருக்கு போகாது. அடியாருக்கு பட்டினி தான் இருக்காங்க. அடியாருக்கு 1000 ரூபா கொடுத்தேன், சாமிக்கும் போகும். கவனிங்க, நீங்க சாமிக்கு செய்யணும்னு உண்மையிலே ஆசைப்பட்டேன்னா அடியாரெல்லாம் கௌரவமா பக்கத்தில் இருக்கிற அடியார் பசிச்சிருக்க பார்க்காதீங்க. நீங்க செஞ்சீங்கன்னா மூவுலக ஆட்சி உங்களுக்கு கிடைக்கும், உறுதிமொழி. நான் நீங்க மூடம் தரணும். பெரிய புராணத்தினுடைய சாரம் அதுதான். Thiruthondar பெருமை தான் பெரிய புராணம். தயவு பண்ணி நீங்க தேவாரம் படிக்கலாம், திருவாசகம் படிக்கலாம், திருமந்திரம் படிக்கலாம், சித்தாந்தம் இருக்கலாம், சிவஞான போதம் படிக்கலாம், சித்தியார் படிக்கலாம். ஆனா ஒரு உண்மை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், எந்த நூலும் பெரிய புராணத்துக்கு ஈடாகாது. ஏன்னா நான் சொல்றேன் கேளுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், நீங்க தெரிஞ்சுக்கணும் அல்லவா? பொதுவாக வீட்டில் சாவு நடந்துச்சுன்னா வீட்டை துக்க விடுமாங்க, இழவு விடுமாங்க, யார் வந்தாலும் சாப்பாடுலாம் போட மாட்டாங்க, வீட்டிலேயே சமைக்க மாட்டாங்க, அன்னைக்கு விறகு மூட்ட மாட்டாங்க. இது எல்லா வீட்லையும் இருக்கிற ஒரு வழக்கம் தான். ஆனால் அன்னைக்கு அடியார் வந்தா அது திருவிளங்கும் இல்லமா மாறும். அப்படிலாம் வாழ்ந்துருக்காங்க. சரி, இந்த அளவு விட்டுட்டு நான் பெரிய இவருடைய நாயனாருடைய புராணத்துக்கு வந்துடுறேன். சேக்கிழார் சுவாமி 18 பாடல்களை இவருடைய புராணத்தை சொல்றார், கோச்சங்களுடைய வரலாறு. அது தொடங்கும் போது சேக்கிழார் உள்ள அழகே தனி. அவருடைய தமிழ் ஞானமளந்த மேன்மை தெய்வத்தமிழ். அவர் தமிழுக்கு ஈடு இணையே கிடையாது. நீங்க படிச்சு பார்த்தா தெரியும், அவ்வளவு அற்புதமா இருக்கும், இனிக்கும். இந்த பாட்டை படிச்சீங்கன்னா தித்திக்கும். அந்த பாட்டு உங்க வாழ்க்கையில ஓதும் போது தித்திக்கும். Sivan அருள் உங்க நெஞ்சில சித்திக்கும், கொண்டாடும் உங்க புகழ எத்திக்கும், எத்திக்கும் உங்க புகழ பேசும். அந்த பெருமை பெரியபுராணத்தில் உண்டு. என்ன சொல்ற? சிறப்பால் உன்னை பிறப்புணர்ந்து பெற்ற முயற்தார்க்கு ஆலயங்கள் அமைத்து மண்ணாண்ட கோச்சங்கள். இந்த நுட்பம் சொல்றாரு பாருங்க. சிறப்பால் உன்னை பிறப்புணர்ந்து. முன்னை பிறப்ப நம்மளாம் அறியல, இப்ப நம்மளாம் என்னவா இருந்தோம் நமக்கு தெரியாது. வேணா வைத்தீஸ்வரன் கோயில் போய் சரி போய் பார்த்துட்டு வரலாம். அவர் ஏதோ ஒன்று சொல்றாரு, பள்ளி நம்ம வீட்டில் பள்ளியை படுத்த பார்த்துட்டு அப்படின்னா நம்ம என்ன பிறப்படுத்த நமக்கு தெரியாது, இனிமே என்ன பிறப்படுத்த போறோம்னு தெரியாது. ஆனா ஒண்ணு உறுதி சொல்லுவேன், கோச்சங்கரை வணங்குறவங்களுக்கு பிறப்பு கிடையாது. எனக்கு இன்னும் பிறப்பு வரணும்னு ஆசைப்படுறேன்.
போடுறவங்க வேணா போடுவோம், நான் கோச்சிக்கல, கொட்டாய் விட்டு போயிடுவோம் நான் சொல்லல. ஆனால் எனக்கு பிறப்பு வேணா, பிறப்பு எல்லா துன்பத்துக்கும் அதானே குறைஞ்ச. கொஞ்சம் யோசிக்கணும். வேலை கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு, பள்ளிக்கூடத்துல போறது கஷ்டமா இருக்கு, கல்யாணம் ஆகிறது கஷ்டமா இருக்கு, கல்யாணம் ஆகி மனைவியோட வீடு குடிபெயர்றது கஷ்டமா இருக்கு. உண்டா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டமும் கஷ்டமா இருக்கு. எந்த நிலையிலும் இன்பம் என்பதே இல்லை. இத்தனோண்டு இன்பத்துக்கு அத்தனை துன்பத்தை நம்ம தாங்கிக்கணும். இந்த வாழ்க்கை வேணுமா? இந்த பிறப்பு வேணுமா? வேண்டாமா? பிறப்பு இறப்பும் பெரும் துன்பத்துக்கல்லவா ஆதாரமாக இருக்கு. அதுலேருந்து விடுபடணும்னா நாயன்மாருடைய திருவடி வணக்கம் உங்களை பிறப்பிலிருந்து நிச்சயமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், உலக சார்பிலிருந்து உங்களை விடுவிக்கும். உலகத்து மேல பற்று வைக்காதீங்க, உலகம் போய். அடிகள் பாடுறார், எல்லாரும் தெரிஞ்சவங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டுதான். மாய வாழ்க்கையை மெய்யென்று எண்ணி மதித்திடா வகை நல்கினார். இது மாய வாழ்க்கை, எதுக்கு இதுல போய் ஆசை வைக்கிறீங்க? இதுதான் ஊர் தேவாரத்துல சொல்ற, எத்தாயர் எத்தந்தை எச்சுற்றத்தார் எம்மாடேதும் மாடா ஏவர் நல்லா. யார் தான் நல்லவங்க? யாரும் நல்லவங்க? நம்மகிட்ட யாரும் அன்பு காட்டுற மாதிரி இருந்தா அது உதட்டுல தான் இருக்கு, உள்ளத்திலேருந்து வரல. உதடு ஒத்து உள்ள பிரிந்து நிற்கிறது தான் உலகத்துல பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனா இந்த சாமி அப்படி இல்லையே. சித்தாய வேடத்தார் அல்லவா, Thiruvaanaikaa வுடைய செல்வர் அல்லவா. இந்த உணர்ச்சி வரும் நமக்கு. இப்ப நாயனாரோட வரலாறு எடுத்து வர முழு வரலாறு நான் சொல்லல, ஏற்கனவே ஒரு முடிஞ்ச அத்தனை Padi பாடிட்டார். முக்கியமான கட்டத்துக்கு போறேன். இந்த பகுதி ஒரு காலத்துல நாவல் மரங்கள் நிரம்பிய காடா இருந்தது. முதல் முதல்ல இந்த சாமியை கண்டுபிடிச்சவர் ஒரு முனிவர், அவர் பேர் ஜம்பு முனிவர். அவரையும் வணங்கிக்கணும். நமக்கு சாமியை காமிச்சவங்க அல்லவா? அப்ப அவர் சாமி நமக்கு இல்லை. அவர் வணங்கி வணங்கி அப்ப வெண்ணாவல் மரமா இருக்கு, அதுல இருந்து ஒரு பழம் விழுது. அவருடைய யோக சக்தியினால ஞான சக்தியினால கைலாயத்துக்கு போறார் அந்த முனிவர். அப்ப சாமி இல்லை, மறந்துட வேண்டாம். அவர் போய் கைலாயத்துல இருக்கிற சாமிக்கு அதை நைவேத்தியம் பண்றார் அந்த நாவல் பழத்தை. அதனாலதான் கைலை சாமிக்கு வர்றார். கவனிச்சுக்கணும், கைலை சாமியை இங்க கொண்டு வந்தவர் ஜம்பு முனிவர். அந்த பழத்தை சிவ நிவேதனம் என்பதனால அமுதாக உண்கிறார். அதனுடைய விதை அதையும் உமிழாம உண்ணுறார். இல்லை அந்த மரம் முளைக்குது. இதுவும் சாமியுடைய திருவுருவோடு வர்றாரு. இங்க பார்த்தீங்கன்னா மூல லிங்கமும் வெண்ணாவல் மரமும் இனம் பிரித்து அறியப்படாம சேர்ந்தே இருக்கும். நீங்க சாமியை வணங்குற அத்தனை பேரும் வெண்ணாவல் மரத்தை சேர்த்து வணங்கும். எத்தவளை பார்த்தா நால்வர் பெருமக்கள் கோலோச்சி நிற்பாங்க. ஒரு அற்புதம்.
சுந்தர பெருமான் தேவியரோடு இருப்பார். பரவநாச்சியார், சங்கிலி நாச்சியார் வணங்குங்க, தயவு பண்ணி வணங்குங்க, பெண்மக்கள் வணங்குங்க. அப்ப என்ன ஆகுது? அதுக்கப்புறம் ஒரு யானையும் சிலந்தியும் வந்து வழிபடுது. அவங்களுடைய பூர்வீகம் அவர் சிவகணங்கள்னு சொல்லப்படுறாங்க. புஷ்பதந்தன் மால்யவான் என்று அவர்கள் ஒருவர் ஒருவர் சபித்துக் கொண்டு புஷ்பதந்தன் யானையாகவும் மால்யவான் சிலந்தியாகவும் வர்றாங்க. இந்த பூஜை பண்றாங்க. யானை உருவத்தில் பெரியது, அதனால எளிதாக தும்பிக்கை கொண்டு நீர் முகந்து திருமஞ்சனம் செய்யவும், மரக்கிளைகளை வளைத்து மலர் பிரித்து அர்ச்சனை செய்யவும் யானையால முடியும், சிலந்தியால முடியும். அது என்ன பண்ணுது, சாமியினுடைய திருமுடி மேல சருகு விழாமல் இருக்கணுங்கிறதுனால வாய் நூலால் கவனிக்கணும். வாய் நூல்ங்கிறத நம்ம எச்சில்னு சொல்றோம், ஆனா அதை sundarar சொல்றார் சித்திர பந்தல்ங்கிற. நமக்கு தான் எச்சில், ஆச்சாரியார்களுக்கு அது அழகான பந்தல். அதை தெரிஞ்சுக்கணும். Saivam சம்பந்தப்பட்ட எதுவுமே புனிதம்தான், Saivam சம்பந்தப்பட்ட எல்லாமே பவித்திரம்தான், Saivam சம்பந்தப்பட்ட அத்தனையும் புண்ணியம்தான். சத்தியம் சத்தியம் முக்காலம் சத்தியம். அதனால தயவு பண்ணி ஏதான காரணம் காட்டி சிவ வழிபாட்டை விட்டுடாதீங்க. ஏதான காரணம் காட்டி சிவ வழிபாட்டை இறுக பற்றுங்க. என்ன அப்படித்தான் சொல்றாங்க இலங்கையில பார்க்கறதுனால சொல்றேன், பல நாள் பழக்கத்துல சொல்றேன். வீட்டுல பிரச்சனை, ஒரு சாவுகாரியம் நடந்து போச்சு, எங்க கோயில் வர மாட்டேங்கிறாங்க. நான் சொல்லுவேன், அன்னைக்குதான் ரெட்டிப்பா கும்பிடணும், அன்னைக்கு கும்பிட ரெண்டு பங்கு பண்ணணும். இது யார் சொல்ற? நான் சொன்னா எடுபடுமா? காரைக்காலம்மா சொல்றா, கிளந்துந்து வெந்துயரம் தடும்போது அஞ்சி நெஞ்சம் என்பாய், தளர்ந்து நிறுத்தம் தகுதி கண்டாய் தளராது வந்து. கஷ்டம் வந்துருத்துன்னு வழிபாட்டை நிறுத்த போறியா? நிறுத்தாத, கஷ்டம் அதிகமாகும். இது எப்படின்னா, நெருப்பு பிடிச்சிட்டுன்னு ஒருத்தர் அது மேல பெட்ரோலை ஊற்றினா இன்னும் அதிகமா அல்லவா எரியும் இல்லையா? தண்ணீர் கொண்டு அணைக்க வேண்டிய நெருப்பை பெட்ரோல் கொண்டு அணைக்க முற்பட்டா அறிவீனம் அல்லவா? ஆகவே சிவ வழிபாட்டை கைவிட்டா வினை ஏறுமே என்று குறையாது. வினை குறைய வேண்டும் என்றால் கூத்த பெருமான் குறைகிற சேவடி கும்பிட்டுக் கொண்டே இரு. இதை காரைக்காலமாக சொல்றார். பிரான் என்று தன்னை பன்னாள் பரவி கொள்வார். இடர்கள் தினம் தினம் கும்பிடணும். திலகவதி Ammaa தினம் தினம் கும்பிட்டு தான் தம்பியை சைவத்தை கொண்டு வந்தார். மருள் நீக்கியார் தினமும் கும்பிடணும். கும்பிடுறதை விட என்ன வேலை? ஒருத்தர் சில பேர் யாராவது சொல்றாங்க, எனக்கு மூச்சு விட முடியல, 2 நாளைக்கு ஒரு தான் மூச்சு விட்டுருக்கேன் யாராவது சொல்றாங்களா? அப்ப இடையறாம தானே நடக்குது அது. அது மாதிரி இடையறாம நடக்க வேண்டியது சிவம், மறக்கவே வேண்டாம். இது பண்ணது சிலந்தியுடைய வலையை யானை அறுத்து எறியுது. சிலந்தி ஒரு நாள் எடுத்த உடனே கோபம் கொள்ளல. யானையுடைய தும்பிக்கை ஒரு சுழன்று வலம் வரும்போது அது தற்செயலாக நடந்திருக்கும், பேசாமல் இருக்குது. மறுநாள் கஷ்டப்பட்டு திரும்பி அந்த பந்தர பின்ன மீண்டும் யானை அதை சிதைக்குது. அப்போ சிலந்தி கோபம் வருது, நீ பூஜை பண்ணும்போது நான் ஏதாவது தடை பண்ணேனா, என் பூஜையை நீ ஏன் பண்றாரு போகக்கூடாது. ஏன்னா சிவ பூஜையை இடையூறு பண்ணக்கூடாது. நம்மளால பண்ண முடியுதோ இல்லையோ, பண்றவங்களுக்கு கெடுக்க அது மகா பாவமாயிடும். நீ பண்ணாட்ட கூட பரவாயில்ல, பண்றவங்களுக்கு சில வீட்டில் அது மாதிரி இருக்கும். புருஷன் சிவ பூஜை பண்ணா மனைவியா திட்டுவாங்க, ஏன் வேலைக்கு போகாம எப்போ பார்த்தாலும் சோம்பேறியா உட்காந்துருக்கு. சில வீடுகளில் பெண்மணிகள் பண்ணுவாங்க சிவ பூஜை, கணவன் விட மாட்டான். ஏன்னா நீ சமைச்சு போடாமல் என்ன உனக்கு அப்படி ஒரு பூஜையா இருக்குது. அது மாறி மாறி இருக்கும், பல விதமாக இருக்கும். சில இடத்துல புள்ள பண்ணுவார், அப்பா இருக்க மாட்டார். சில இடத்துல அப்பா பண்ணுவார், புள்ள இருக்க மாட்டார். இதெல்லாம் நடைமுறையில் பார்க்குற சிக்கல்கள் தான். அது மாதிரி யானை கடிச்ச உடனே சிலந்தி கோவம் வந்து யானையோட துதிக்கையில போயிடுச்சு. யானையினுடைய உயிர் அந்த மத்தகத்தில் இருக்கு. அங்கே போய் சிலந்தி அது சுதை சிலந்தி கடிக்குது. யானை செத்து போக போகுது. சாகிறதுக்கு வந்து யானையும் சாமானியப்பட்ட யானை இல்லை, அது சிவகணமாக இருந்த யானை அல்லவா. எனக்கு இப்படி நீ பாடுபடுத்துறியா, உன்னை மட்டும் நான் விட்டுட போறேன்னு சொல்லி தும்பிக்கையால் பூமியில ஓங்கி அடிக்குது. யானையும் சிலந்தியும் ஒருங்கே உயிர் நீங்குகின்றன. இப்ப யானையினுடைய சிவபூஜை முற்று பெற்று விட்டது. அது செய்ய வேண்டிய பூஜை முடிஞ்சிருச்சு. துதிக்கையை கொண்டு நீர் கொண்டு திருமஞ்சனம் செய்தது, மலர் கொண்டு அர்ச்சனை செய்தது, அதனுடைய வழிபாடு பூர்ணமானதுனால அதுக்கு சாமி அதுக்கு சிவகணத்தை கொண்டு போய் வச்சுட்டார். சிலந்திக்கு அந்த மனசுல ஏற்கிறது, நான் பண்ண பூஜை முடிவாகலையே, நிறைவாகலையே. அதை பார்க்கிறார் சாமி. சிலந்திக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து அந்த வாழ்க்கை பிறருக்கு அடங்கி இருக்கிற வாழ்க்கையா இருந்தா அந்த பூஜை எப்படி பூர்த்தியாகும்? இவருக்கு அந்த பயம், அவருக்கு பயம், இவருக்கு அச்சம், யாரை பார்த்தாலும் நடுக்கம்னா சிவபூஜை பண்ண முடியாது. அதை பார்த்தார், எல்லாரும் உன்னை கண்டு அஞ்சம் பண்ணமா, உன்னுடைய வெண்கொற்ற குடையின் கீழ் சேர சோழ பாண்டிய நாடுகளை நீ ஆளும் வண்ணம் ஒரு மாமன்னனாக பேரரசனாக திரிபுவன சக்கரவர்த்தியாக உன்னை ஆக்குகின்றேன் என்று சாமி மாத்தார். கவனிங்க. அப்ப இதை நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க. நீங்க ஒரே ஒரு முறை இந்த சாமிகிட்ட வந்து காவாய் சொல்லி பாருங்க, உங்களுக்கு வரும் வெள்ளமா வரும், சத்தியம் பண்ணினான். இப்ப என்ன ஆகுது? அப்ப சோழ நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிற ராஜா சுபதேவன் பேர், அவர் மனைவி பேரு ராணி பேரு கமலவதி. அவங்க தில்லை பெருமாண்ட போறாங்க. மக்கட்பேரின்மையினால் மாதேவி வரம் வேண்டும். அந்த அம்மை கேட்கிறா, எனக்கு குழந்தை செல்வம் இல்லையே, குழந்தை செல்வம் கொடுக்கணும்.